ಈ ಸಲ ಕಪ್ಪು ಲಾಲಿಪಾಪು.
நேற்று ஆர்சிபி டீமை வந்துட்டு நம்ம தமிழன் அஸ்வின் முட்டாளாக்குனாருங்க. அவர் மட்டும் முட்டாளாக்கலை, இரண்டு தமிழர்கள் வந்துட்டு ஆர்சிபி டீமை முட்டாளாக்கியிருக்காங்க என்றே சொல்லலாம். நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு, அதாவது நாக் அவுட்டு நம்ம பரவாயில்லைங்க, லீக் சுற்றுல தோக்குறது கூட அவ்வளோ வலி இருக்காது. ஆனால் பிளே ஆஃப் ரேஸில் போய் அந்த எலிமினேட்டர் ரவுண்டில் தோற்று வராங்க பாருங்க, அது வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா, ஆணியை வச்சு அப்படி நெஞ்சில் நஞ்சு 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 நஞ்சுன்னு குத்துனா எப்படி இருக்கும், அந்த லெவலில் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தினார் நம்ம தமிழ் தமிழக வீரர் அஸ்வின் என்றே சொல்லலாம். அஸ்வினோட சொந்த ஊர் சென்னை தான். பாருங்க, கர்மா is பூமரிங். சென்னை சென்னையை வின் பண்ணிட்டு ஆட்டமாடா ஆடினீங்க, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு பேர்த்தது பேர்த்தெடுத்ததுக்கப்புறம் என்னால் பேத்தா சாங்கு பாடியை தூக்குங்களை அந்த மாதிரி தூக்கிட்டாங்க என்றே சொல்லலாம். virat kohli முகத்தில் ஈ ஆடலையே. அதாவது ஒரு செம்ம டைலாக் இருக்குங்க. திருநெல்வேலியில் மழை வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு வீடு இடிஞ்சு விழுந்தது. அப்போ அந்த அம்மா சொல்லுவாங்க, ஃபேமஸ் டைலாக்குங்க, ஐயோ எல்லாம் போயிட்டே, வீடு போயிட்டே, அந்த மாதிரி பிளே ஆஃப் போயிட்டே ஆர்சிபிக்கு ஈசல்லா கப்பு லாலிபாப்பு, ஈசல்லா கப்பு லாலிபாப்பு, அந்த மாதிரி தாங்க சொல்லணும். அதாவது ஒருத்தவன் அன்னைக்கு என்ன குதி குதிச்சாங்க, தையா தக்கா தையா தக்கா தையா தக்கான்னு. பட் நேற்று அவங்க முகத்தெல்லாம் பாருங்களேன், அதாவது முகத்தில் ஈ ஆடல, அப்படியே தலையை தொங்க போட்டு தெரிஞ்சாங்க என்றே சொல்லலாம். என்ன சித்தப்பு இப்படி ஆகி போச்சுங்கிற மாதிரி தான் இருந்தது. அதான் சொல்லுவாங்களே, ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே ஆடக்கூடாது, ஓகேவா. இவங்க வந்துட்டு எதுவுமே பண்ணாமல் ஆடிக்கிட்டு இருப்பாங்க ஜெயிச்ச மாதிரி. அதுதான் நேற்று அம்பத்தி ராயுடு கூட சொன்னார், அஞ்சு கப்பு நாங்கள் வின் பண்ணியிருக்கோம், நீ ஒரு கப்பை எடுத்துக்க, எப்படியும் போலியாக தான் கொண்டாடுற, போலி சாப்பிட்டுட்டே இங்கே ஒரு கப்பை எடுத்துக்கிட்டு போலியாக கொண்டாடுங்கன்னு வேற லெவலில் வச்சு செஞ்சார் என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் ஒரு முக்கியமான நியூஸ் என்னன்னா, தினேஷ் கார்த்திக் நேற்று ipl இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனார்னு அப்டேட் பண்ணார் இல்லையா, அது எல்லாமே ஒரு நாடகம் கோபால், அந்த மாதிரி தாங்க மென்ஷன் பண்ணணும். ஏன்னா டிகே வந்துட்டு csk டீம் மேனேஜ்மெண்ட் அப்ரோச் பண்ணிட்டாங்க டெஃபினட்டாக. அதாவது அவரோட கடைசி கனவே வந்துட்டு எல்லோ ஜெர்சியில் தன்னோட சொந்த மண்ணில் சென்னையில் ப்ளே பண்ணணும் தான் அவரோட மிகப்பெரிய இலக்குன்னு வைங்களா, அதான் அவரோட கோலு. ஏன்னா அவர் பிறந்த பிறந்ததே சென்னை மண்ணில் தான், ஓகேவா. இந்த நிலையில் இவங்க கிட்ட இருந்தால் இப்படி தான் அசிங்கப்படணும்னு சொல்லிட்டு நேக்கா கலந்துட்டாருங்க. அதாவது ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணுற மாதிரி அப்டேட் பண்ணிட்டு அதை வாபஸ் வாங்கியிருக்காரு. நம்ம டிகே வந்துட்டு நெக்ஸ்ட் இயர், அதாவது டேரெக்டாக csk டீமில் வந்துட்டு விளையாட போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மெகாக்சன் வந்துட்டு அக்டோபர் லாஸ்ட் மந்தில் நடக்கும் இந்த இயர், ஓகேவா. அக்டோபர் செப்டம்பர் இந்த மந்தில் நடக்கும் நடக்க போகுதுங்க. அதாவது என்ன சொல்றது, ஒரு மூணு பிளேயரை ரிட்டைன் பண்ணிக்கலாம். ஆர்டிஎம் கார்டு மூலம் ஆக்ஷனில் ஒரு ரெண்டு பிளேயர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். பட் இதற்கு முன்பே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு மூணு பிளேயரை வந்துட்டு csk ரீட்டைன் பண்ணிட்டாங்க அதிகாரப்பூர்வமாக, ஒரு நாலு பிளேயரை. பட் ஆர்டிஎம் கார்டு மூலம் இவரை எடுக்க போகிறாங்க. அதாவது டிகே வந்துட்டு கிட்டத்தட்ட சைன் பண்ணிட்டாருங்க. எல்லோ ஜெர்சியில் வந்துட்டு நீங்கள் என்னை எதிர்பார்க்கலாம். கண் கலங்கியிருக்காரு. நான் அங்கே ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணதே ஆர்சிபி டீம்ல இருந்து. ஏன்னா ஆர்சிபி டீம்ல இருந்துக்கிட்டே அவர் மெகா ஆக்ஷன் வரும்போது இங்கிட்டு வந்தாருன்னு வைங்களேன், பேரு கெட்டு போயிரும், ஓகேவா. அதனால ரிட்டையர்மெண்ட் அங்கே அப்டேட் பண்ணிட்டு விடை கொடுத்துட்டு இங்கே வந்து டைரக்டாக அதாவது ஓய்வை வாபஸ் பண்ணிட்டு சென்னை டீமில் ப்ளே பண்ண போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஓகே ப்ரோ, அந்த ஆர்டிஎம் கார்டு ரூல்ஸ் என்ன ப்ரோ, அது தெளிவாக மென்ஷன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க. ஒரு டீமுக்கு வந்துட்டு அஞ்சு பிளேயர் எடுத்துக்கலாம், அதில் மூணு பிளேயரை வந்துட்டு ரீட்டைன் பண்ணிக்கலாம், மூணு அல்லது நாலு பிளேயரை வந்துட்டு ரீட்டைன் பண்ணிக்கலாம்னு வைங்களேன். அண்டு ஏலத்தில், அதாவது ஏலத்துக்கு பிளேயர்கள் வருவாங்க இல்லையா, இப்போ நமக்கு வந்துட்டு பத்ரனா தேவைப்படுறாரு, அவரை வந்துட்டு ரீட்டைன் பண்ணலை, இப்போ ஏலத்துக்கு வராரு, அவர் ஒரு பதினோரு கோடி பன்னெண்டு கோடிக்கு மற்ற டீமெல்லாம் கேட்கும்போது ஒரு ஆர்டிஎம் கார்டு கொடுத்துருவாங்க சென்னை டீமுக்கு. அந்த ஆர்டிஎம் கார்டு மூலம் அவரை பழைய தொகைக்கே எடுத்துக்கலாம். இதுதான் ஆர்டிஎம் மெத்தட். ஓகேவா? இந்த மெத்தட் படி, அப்படி இல்லைன்னா மிட் டிரான்ஸ்பர் மெத்தட் படி டிகேவை அதிகாரப்பூர்வமாக csk எடுத்திருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு தானே போகிறேன்னு சொன்னால், பட் ஒரேடியாக போயிட்டானே, போயிட்டே csk டீமில் வந்து சேர்ந்துட்டானே, இனி அவனை வேற சமாளிக்கணுமே, அந்த அளவுக்கு ஆர்சிபியோட மைண்ட் செட் இருக்குங்க. ஆர்சிபி நீங்கள் சொல்லுங்கள், நம்மலாம் உயிரோடு இருக்கிறவரை கப் அடிப்பாங்களா, இல்லை ஜென்ம ஜென்மத்துக்கும் அவங்க கப்படிக்க வாய்ப்பே இல்லையா? ஏன்னா டிகேவும் இப்போ சென்னை டீமுக்கு வந்துட்டாரா, ஆர்சிபியோட ப்ளஸ் மைனஸ் அதில் மைனஸ் தான் கம்ப்ளீட்டாக இருக்குது, ப்ளஸ்ஸே கிடையாது. ஏன்னா ராசி இல்லாத ஒரு டீம்னு வைங்களேன். ஆர்சிபியா அது பியான்னு தெரியலைங்க. போக போக ஆர்சிபி ஃபேன்ஸே சீண்ட மாட்டேன் என்று தான் சொல்லணும். என்ன ப்ரோ இவ்வளோ ஹார்ட்ஸாக சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ணுறதில்ல, ஆனால் ஒபாமா லெவலில் பந்தா காட்டுறது. ஓகே, அதாவது பந்தாடிட்டாங்க என்றே சொல்லாங்க, நம்ம வின் அஸ்வின் என்று தான் சொல்லணும். ஓகேங்க, அதாவது டிகே வந்துட்டு சென்னை டீமில் அதிகாரப்பூர்வமாக சைன் பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த குட் நியூஸ் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு csk, அதாவது நம்ம டிகே உள்ள வராரு, நம்மளால ஆறாவது டைம் கப் அடிக்க முடியுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.